எத்தனையோ கண்டுபிடிப்புகள் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. செல்போன்லேயே one two three four five என்று வந்து கொண்டே இருக்கிறது. தொலைக்காட்சி பெட்டி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது மாதிரி இல்லை. ஆமா, இவ்வளவு பெரிதாக இருந்த தொலைக்காட்சி பெட்டி ஸ்லேட்டு மாதிரி ஆகிவிட்டது. கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. வரலாற்றாளர்கள் இருபதாம் நூற்றாண்டை கண்டுபிடிப்புகளின் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். உலக வரலாற்றில் மிக அதிக எண்ணிக்கையில் விஞ்ஞானத்துறையில், சமூகத்துறையில், அரசியல் துறையில், வரலாற்றுத் துறையில் கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்த நூற்றாண்டு என்று இருபதாம் நூற்றாண்டு போற்றப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்பும் கூட நிறைய கண்டுபிடிப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது, மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்தொன்பது நூற்றாண்டுகளின் கண்டுபிடிப்புகளையும் தாண்டுகிற திரட்சியோடு கூடிய கண்டுபிடிப்புகளின் தொகுப்பாக இருபதாம் நூற்றாண்டு இருந்தது. இருபது நூற்றாண்டுகளில் மனிதகுலம் கண்டு அறிந்த, தேடி கண்டுபிடித்த எல்லா கண்டுபிடிப்புகளையும் பட்டியலிட்டு ஒருவர் ஆய்வு செய்திருக்கிறார். அவருக்கு என்ன விருப்பம் என்று கேட்டால், இத்தனை பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உலகத்தில் கண்டுபிடிப்புகளில் ஆகச் சிறந்தது எது என்று கண்டுபிடிப்பதற்காக அவர் ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் வழியாக நீண்டதொரு ஆய்வை நடத்தி, நீண்ட ஆய்வுகளுக்கு பிறகு இதுவரை மனிதன் கண்டுபிடித்த பொருட்களிலேயே தலை சிறந்த கண்டுபிடிப்புகள் என்று நான்கை வகைப்படுத்தினார்கள். அப்படியானால் பிற கண்டுபிடிப்புகள் அர்த்தமற்றவை, பொருளற்றவை என்று பொருள் அல்ல. கண்டுபிடிக்கப்பட்டவைகள் ஆகச் சிறந்தவை என்று அவர்கள் ஒரு பட்டியல் தயார் செய்கிறார்கள். ஒன்றை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சிறந்தது என்று நீங்கள் தயாரிக்க சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒரு பட்டியல் இருக்கும் இல்லையா? அவரவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப, அவரவர்கள் சித்தாந்தத்திற்கு ஏற்ப, அவரவர்கள் தத்துவத்திற்கு ஏற்ப அவரவர்கள் ஒரு பட்டியல் தயாரிக்கத்தான் செய்வார்கள். இந்த ஆய்வை மேற்கொண்டவர்கள் தயாரித்த ஒரு பட்டியல் எனக்கு இசைவாக இருக்கிறது. அதனால் நான் அதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அவர்கள் நான்கு பொருட்களை உலகின் தலை சிறந்த கண்டுபிடிப்புகள் என்று வரிசைப்படுத்தினார்கள். நான்கையும் அவர்கள் சொன்ன வரிசையில் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தவில்லை, கொஞ்சம் வரிசையை மாற்றி அறிமுகப்படுத்துகிறேன். கண்டுபிடிப்புகளிலேயே மிகச் சிறந்தது என்று அவர்கள் கண்டுபிடி வரிசைப்படுத்திய நான்கில் ஒன்று மின்சாரம். அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், மின்சாரம் ஒன்று எரியூட்டுகிறது, மின்சாரம் ஒன்றை குளிரூட்டுகிறது. மின்சாரம் விரும்பினால் காற்றை வீட்டுக்குள்ளே அனுப்புகிறது. மின்சாரம் விரும்பினால் காற்றை வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே எடுக்கிறது. மின்சாரம் ஒலியாக மாறுகிறது. மின்சாரம் ஒளியாக மாறுகிறது. மின்சாரம் இருட்டை உண்டாக்குகிறது. மின்சாரம் விரும்பினால் எந்த வடிவத்தையும் எடுக்க முடியும். உலகின் மாபெரும் ஆற்றல் மிகு சக்திகளை உருவாக்கிய கண்டுபிடிப்புகளில் ஒன்று என்று மின்சாரத்தை வகைப்படுத்தினார்கள். அது எனக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. உங்களுக்கு? ஆமாம். இரண்டாவதான கண்டுபிடிப்பு என்று சக்கரத்தை வைத்தார்கள். உலகிலே கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து விஞ்ஞான பொருட்களுக்குள்ளேயும் அதன் விசையை அதிகரிப்பதற்காக ஒரு சக்கரம் இருக்கும். அது விமானமாக இருந்தாலும் சரி, கைக்கடிகாரமாக இருந்தாலும் சரி, கணினியாக இருந்தாலும் சரி, ஒரு காற்றாடியாக இருந்தாலும் சரி, ஒரு சக்கரம் சிறிய அளவிலேனும் பெரிய அளவிலேனும் எல்லா கருவிக்குள்ளேயும் இருக்கும். எனவே இன்னும் சொல்ல போனால் சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு, விலங்குகளின் மீது பயணம் செய்வதற்கு முன்பு மனிதனும் கால்நடைதான் இல்லையா? மனிதன் இப்போதும் கால்நடையாக இருக்கிறான் என்றால் அது வேறு விஷயம். அது படிக்காதவனை விலங்கு என்கிறது இலக்கியம் இல்லையா? வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான் அந்த காலத்திலேயே. ஆனால் விலங்குகளின் மீது பயணம் செய்வதற்கு முன்பு, சக்கரங்களில் ஏறி வண்டிகளில் பயணம் செய்வதற்கு முன்பு மனிதனும் கால்நடைதான். கால்நடையாக இருந்த மனிதன் விலங்குகளின் மீது பயணம் செய்ய ஆரம்பித்தான். அந்த வேகம் அவனுக்கு போதுமானதாக இல்லை. பிறகு ஒரு சிறிய வண்டிகளில் சிறிய சக்கரங்களை பொருத்தினான். அவன் பயணம் செய்த எல்லா வாகனங்களிலும் பொருத்திய சக்கரங்கள், அவன் பயன்படுத்திய எல்லா பொருட்களிலும் பயன்படுத்திய சக்கரங்கள் என்று சக்கரங்கள் இயக்கத்திற்கும் விசையை அதிகப்படுத்துவதற்கும் பயன்படுத்துவதால் உலகின் கண்டுபிடிப்புகளில் இரண்டாவது சிறந்த இடத்தை சக்கரம் பெற்றது. சரியா? அது ஒரு குயவன் பாணி செய்கிற இடத்தில் இருக்கிறது, ஏர் இறைக்கிற இடத்தில் இருக்கிறது, ஒரு நாட்டை நூற்கிற இடத்தில் இருக்கிறது. சக்கரம் இல்லாத இடம் இருக்கிறதா? இல்லை. அப்ப இரண்டாவது சிறந்த கண்டுபிடிப்பு சக்கரம். வரிசை இல்லை இது, நான் இரண்டாவதாக சொல்கிறேன். அடுத்த கண்டுபிடிப்பு குண்டூசி என்றார்கள். எனக்கே வியப்பாகிவிட்டது. அது என்ன அவ்வளவு அபாரமான கண்டுபிடிப்பு என்றால், ஆய்வு செய்தவர்கள் எழுதினார்கள், கண்டுபிடிக்கப்பட்ட நாளிலேயே இருந்து உருவம் மாறாமல் பயன்பாடு மாறாமல் எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதோ அதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் என்பதால் அந்த பட்டியலில் குண்டூசியை சேர்த்துக் கொண்டார்கள். நான்காவதாக ஒன்றை சேர்த்தார்கள், அதைத்தான் முதலில் வைத்தார்கள். அதன் பெயர் மொழி. ஆமா, மொழியை கலை என்று, இலக்கியம் என்று வகைப்படுத்துகிறோம். உண்மையில் மொழிக்கு இணையான விஞ்ஞானம் உலகத்தில் கிடையாது. It's a great science. மொழிதான் மொழிதான் மனிதனையும் விலங்கையும் வேற்றுமைப்படுத்துகிறது. மொழி இல்லாவிட்டால் மனிதன் விலங்கிலே இருந்து தன்னை உயர்த்தி கொண்டிருக்கவே முடியாது.